என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அதுக்கு நாலு சியர்லீடர் இருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாங்க இந்த மாதிரி அல்வா இல்லீங்க அங்க வந்து ஏன் ஓபிசி இல்லை ஜெயச்சந்திரன் கோல்டன் அடிப்படை அரசியல் அறிவு இருக்கக்கூடிய யாருக்கும் கூட தெரியும் நம்ம சொன்ன மண்டல் கமிஷன் வந்து எல்லாருக்கும் தெரியும் இப்ப நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்க சிரிக்காமல் அழுவாங்களான்னு நான் ராகுல் காந்தி அவர் கேட்டதுக்காக சார் நம்ம ஒப்பாரி வச்ச அலுவலகம் பாருங்க யாராக இருந்தாலும் சிரிக்கத்தான் செய்வோம் உடனே எப்படி மாத்திராரு சிரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா சிரிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஆனால் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தவரை அவர் என்ன நினச்சிட்டாங்கன்னா அது காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ் நினைச்சிட்டாங்க அதாவது ஒரு நாலு பேர் உட்காந்து இந்தியாவை இத்தனை காலமாக எப்படி ஆண்டார்களோ அது போலதான் பஜ்ஜெட்டை செய்வாங்களான்னு நாலு பேர் உட்காந்து அல்வா சாப்பிட்டுட்டு பஜ்ஜெட்டை பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க அடிப்படை புரிதல் என்பதே ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை குறைவு அதனால் நாட்டை நடத்த தகுதி இல்லாதவர்கள் நாட்டை நடத்த தெரியாதவர்கள் வாய்க்கு வருவதை பேசுவதுதான் ராகுல் காந்தி அவர்களுக்கு பேச்சு இதை வந்து பண்ணி ஒரு ஐந்து நிமிடம் யோசிச்சு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம் புத்தக வெளியீடு விழாவாக இருந்தாலும் கூட பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கும் கூட சில விஷயங்களை தெளிவுப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு தமிழசேக்கா அலுவலகத்துக்கு வந்தாங்க அதே நேரத்தில் இன்னொரு தலைவர் அலுவலகத்துக்கு வந்தாங்க அண்ணாங்க இருக்கிறாங்க அண்ணன் இப்போ தான் திருநெல்வேலியிலேருந்து வர்றேன் உங்களுக்காக அல்வா வாங்கிட்டு வக்கான அல்வா கொடுத்தாங்க ரைட் அந்த அல்வா பிரிங்க இது எல்லாத்தையும் இப்போவே சாப்பிடுவோம் அதனால் அக்கா காரணம் நாய் இல்லை அல்வா கொடுத்தவர் அல்வா கொடுத்து வந்தாங்க அப்பவே அந்த அல்போவெல்லாம் உடைச்சு நாம் அனைவரும் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் இது நகைச்சுவையாக இருந்தாலும் கூட இது இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட மிக நெடிய காலகட்டத்தில் நம்ம குறிப்பாக அந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் யாராவது அந்த பட்ஜெட் பேப்பர்ஸை பாதுகாக்கணும் சீக்கிரசி வெளியே போகக்கூடாது பிரிண்ட் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிடும் அதனால சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் பிரிண்டிங் ரூம்குள்ளேயே தங்கிக்குவாங்க அவங்க வெளியே வர முடியாது அவங்க ரூம்ல போட்டு போட்டு அடைச்சு வச்சிருவோம் பார்லிமெண்ட்டுக்கு அந்த பட்ஜெட் பேப்பரோட தான் திறந்தெல்லாம் வெளியே வருவான் அது ஒரு ட்ரெடிஷன் இந்த அல்வா செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷன் அதனால அவர்களோட இந்த அன்பையெல்லாம் பரிமாறி இதெல்லாம் பட்ஜெட் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு மறுபடியும் அவர்களுக்கு உணவளித்து அதனால் இன்னைக்கு என்ன ராகுல் காந்தி அவங்க புரிஞ்சிக்கலின்னா இந்த பட்ஜெட்டுங்கிறது பல பேர் சேர்ந்து உருவாக்கி இருப்பது யாரும் ஒரு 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 பேர் ரெண்டு பேர் சேர்ந்து உருவாக்குனது இல்லைங்க நிதியமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா ப்ரெசென்டிங் எ பட்ஜெட் ஸோ இட் இஸ் நாட் மேக்கிங் அ பட்ஜெட் ஸோ பார்லிமெண்ட்டில் அவங்க பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்போ இந்த பட்ஜெட்டை யார் உருவாக்குனது ஸோ ராகுல் காந்தி அவங்களை இதை சொன்னாங்க இங்கே பாருங்கள் நான் ஃபோட்டோவை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோவை காமிச்சாங்க இவர்கள் எல்லாம் தான் அந்த பட்ஜெட்டை உருவாக்குனாங்க ஸோ இந்த ஃபோட்டோவை பாருங்கள் இல்லை ஓபிசியை காணா நம்முடைய பட்டியல் சமுதாய சகோதர சகோதரிகளுக்காணா இவங்களுக்கான அவங்களுக்கான பெரிய பிரச்சனை பண்ண போகிறேன் சக்கரவீகம் உடச்சி தீர்வேன் அப்படின்ற ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்று இந்த பட்ஜெட்டை உருவாக்கியவர்கள் இந்திய மக்கள் எல்லோரும் சேர்ந்து தான் காரணம் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டு அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி இந்த பட்ஜெட்டில் மிக முக்கியம் என்னென்னா வருமானம் இந்த வருமானத்தை நாம் எல்லாம் சேர்ந்து உருவாக்கி கொடுத்துருவோம் அரசனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அதான் பல பேர் பல ப்ராசஸ் இன்ட்ராக்ஷனில் கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதத்தில் போதும் ஒரு ஒரு மினிஸ்ட்ரி டிமாண்ட் வைப்பாங்க ஒரு ஒரு அமைச்சரவையும் கேட்பாங்க அதெல்லாம் போகும் சிஐஐ வைப்பாங்க நம்ம இப்போன்ற சாதாரண மக்கள் நாங்கள் ஏகப்பட்ட சஜஷன் நாம் கொடுக்குறோம் கட்சி சார்பாக பொதுமக்கள் கொடுக்குறீங்க அதெல்லாம் போன பிறகு அது பல லெவலில் டிஸ்கஸ் ஆகி அது பட்ஜெட்டுன்னு ஒன்று உருவாகி அதை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அதனால் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தவரை அவர் என்ன நினச்சிட்டாங்கன்னா அது காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸ் நினச்சிட்டாங்க அதாவது ஒரு நாலு பேர் உட்காந்து இந்தியாவை இத்தனை காலமாக எப்படி ஆண்டார்களோ அது போல தான் பட்ஜெட்டை செய்வாங்களான்னு இருக்கேன் நாலு பேர் உட்காந்து அல்வா சாப்பிட்டுட்டு பட்ஜெட்டை பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஸோ அடிப்படை புரிதல் என்பதே ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை குறைவு இரண்டாவது ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாங்க நான் ரிசர்வேஷனை அப்போஸ் பண்றேன் ரிசர்வேஷன் வந்துட்டாலே குவாலிட்டி வராது அப்படிங்கிறது ஜவஹர்லால் நேரு அவர்கள் லெட்டரில் மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுக்கு எழுதியிருக்கிறாங்க அவருடைய தந்தையார் ராகுல் காந்தி அவருடைய ராஜீவ் காந்தி அவர்கள் மண்டல் கமிஷனுடைய அறிக்கை எதிர்த்தார் காரணம் மண்டல் கமிஷனை கொடுத்துட்டீங்கன்னா இட் ஓப்பன் அப் அ கேன் ஆஃப் வாங்ஸ் அப்படின்னா மண்டல் கமிஷன் அறிக்கையை மட்டும் ஏற்றுக்கிட்டோம்னா ஒரு புழு ஒரு புழு இருக்கக்கூடிய டப்பாவை திறந்து விட்டுருவீங்க இதெல்லாம் இந்தியாவுடைய ஒருமைப்பாட்டுக்கு எடுத்து விடும் ரிசர்வேஷனாக கொடுக்கக்கூடாது இது ராகுல் காந்தி அவர்களுடைய குடும்பத்தில் இரண்டு நபர்கள் ஒரு எதிர்த்தாங்க ஒருத்தவங்க மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டையே சமர்ப்பிக்கூடாது அதற்கு ஐயா சமர்ப்பித்தாங்க எல்லோருக்கும் தெரியும் மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் யார் காலத்தில் உருவானச்சு அது யாரை கொண்டு வந்தாங்க எதற்காக காங்கிரஸ் கட்சி அதை தாக்கல் செய்யவில்லை என்பது எல்லோருக்கும் தெரியும் அது வந்த பிறகுதான் முதன் முதலாக ஓபிசி அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ல ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் ரெக்ரூட் ஆகிறான் மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு ஸோ மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் அதாவது இதற்கு முன்பு உருவான உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்துச்சு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றெண்டில் இருந்து ரிசர்வேஷன் ஆரம்பிக்குது ரிசர்வேஷனில் முதன் முதலாக ஓபிசி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படிங்கிறவங்க தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் செலெக்ஷன் ஆவாங்க ரெண்டு வருஷம் ட்ரைனிங் போவாங்க தொண்ணூத்தஞ்சில் ஃபஸ்ட்டு போஸ்ட்டிங் வரும் அவங்க செக்ரட்டரியாக எப்போ வந்திருப்பாங்க ஓபிசி அப்படின்னு எப்போ வந்திருப்பாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் செக்ரட்டரினே ஆரம்பிச்சிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபது தான் செக்ரட்டரியாக ஆரம்பிச்சிருக்கு ஏன்னா செக்ரட்டரியாக போவாங்க அவங்க இருபத்தஞ்சு வருஷம் அவங்க கிராஸ் பண்ணியிருக்கணும் அப்போ இது எப்போ ஓபிசி ரிசர்வேஷன் இந்தியாவில் வந்துச்சு மண்டல் கமிஷன் ரிஃபார்ம் வந்த பிறகு அது வந்த பிறகு தான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஓபிசிங்கிற முத்திரை கொடுக்க முடியும் அதற்கு முன்னாடி ஓபிசி அதிகாரியாக இருந்தாலும் கூட அவர் ஓபிசிங்கிறத கேப்சர் பண்ணாத ஃபார்ம் எந்த ஃபார்ம்லேயும் அவங்க கிளாஸ் கேட்க மாட்டாங்க ஓபிசியாக கேட்க மாட்டாங்க ஜென்ரலாக எஸ்சி எஸ்டி ரிசர்வானு கேட்பாங்க ஓபிசி என்பது வந்ததே தொண்ணூறு ஆரம்ப காலத்தில் அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசில் போய் நீங்கள் செக்ரட்டரி ஒரு டே கூகுள் டேட்டா பேஸ் எடுத்து செக் பண்ணி அல்லது நம்ம டிஓபிடி போர்ட்டலில் போய் ஓபிசி அதிகாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை ஆரம்பிப்பதே தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு பேட்சில் இருந்து ஆரம்பிக்கும் நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் ராகுல் காந்தி அவர்களுக்கு அடிப்படை செய்தி என்ன அப்படின்னா இந்த ஓபிசி ரிசர்வேஷன் எப்போ வந்துச்சு அது தடுத்தது யார் அது தாமதமாக ஏன் வந்தது அதன் பிறகு எப்போ இருந்து சிவில் சர்வீஸ் ரெக்ரூட் ஆரம்பிச்சது ஆரம்பித்தது அதன் பிறகு ஒரு செக்ரட்டரியாக வரணும் அப்படின்னா எத்தனை வருஷம் வேணும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வேண்டும் அதுவும் மத்திய அரசில் நீங்கள் ஒரு உயரிய பொறுப்பில் போய் உட்கார்றீங்கன்னா அந்த பேட்ச்ல சீனியர் மோஸ்டா இருப்பான் பேட்சினுடைய முதல் நான்கஞ்சு போஸ்ட் இருப்பான் எல்லா மக்கள் முன்னாடி குழப்பி ஒரு பார்லிமெண்டில் போய் பேச வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பொறுப்பை எல்லாம் துறந்து என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன் மக்கள் அதை கேட்பார்கள் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் அது தூரவசம் ஸோ அந்த நேரத்தில் இது போன்ற லிட்ரேச்சர் வந்து வருவது இன்னொரு இடத்துல பாராட்டுக்குரியது காரணம் இந்த பெசிமிசம் பாலிடிக்ஸில் ரொம்ப கஷ்டங்க குறிப்பாக நம்ம எல்லாம் நம்ம இருக்கு எனக்கு என்ன வேணாலும் பேசலாம் உதாரணத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் விவசாய பெருமக்களை பார்லிமெண்ட்டுக்குள்ளே கூப்பிட்டு அவங்க எல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ளே வர்றாங்க வரணும் விவசாய பெருமக்களுக்கு பாராளுமன்றத்திற்குள்ளே வருவதற்கு முழு உரிமை இருக்குது முதல் உரிமை அவங்களுக்கு தான் இருக்குது வந்தவங்க ஒரு ஆயிரம் பேர் வர்றாங்க நூறு பேர் தான் உள்ள போக முடியும் தடுத்தீங்கன்னா எப்படி விவசாயிகள் நீங்க தடுக்கலாம் இதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் அல்லது விவசாயிகள் பாராளுமன்றத்துக்குள்ள நூறு பேர் வந்துட்டாங்க அப்போசிஷன் லீடர் சேம்பருக்கு போறாங்க சேம்பர்ல ராகுல் காந்தி அவர்கள் விவசாயிகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அல்லது எங்களுடைய கோரிக்கை முழுவதுமாக எல்லா விவசாய பொருட்களுக்கும் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் நம்ம கொடுப்பாங்க மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை தாண்டி பிரச்சனை அது இல்லைங்க இன்னைக்கு நம்முடைய ஃபிஃப்டி காஸ்ட் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய விலையிலிருந்து இன்டூ ஒன் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் போட்டுங்க அது எம்எஸ்பியில் இருக்குது அது கூட பிரச்சனை இல்லைங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை என்னென்னா எம்எஸ் சுவாமிநாதன் ஐயா ஆய்வறிக்கையில் இருக்கக்கூடிய காஸ்ட் ஆஃப் லேபர் அதாவது விவசாயம் நான் செய்கிறேங்க உதாரணத்துக்கு என் தோட்டத்தில் நாங்கள் நாலு பேர் இருக்கோம் அப்பா அம்மா பையன் பொண்ணு நாலு பேர் விவசாயம் பார்க்குறோம் அப்படின்னா எங்களுக்கும் தினம் சம்பளம் போடப்பட்டு அந்த சம்பளமும் அந்த பொருட்களுக்குள்ளே கேல்குலேட் பண்ணி எங்களுக்கும் டெய்லி சம்பளம் கொடுத்து எம்எஸ்பியை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் பட் இன்னைக்கு அது நம்ம செஞ்சோம் அப்படின்னாங்க எண்பது சதவீத விவசாய பொருட்களுக்கு மட்டுமே அது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே வரும் ஃபார்ட்டி எயிட் லேக் ரோடுக்கு மேலே வரும் அதனால் இன்றைக்கி நீங்கள் மோடி ஐயா வந்து இங்கிருந்து இல்லை உடனடியாக நாங்கள் எல்லா பொருளுக்கும் எம்எஸ்பி எம்எஸ் சுவாமிநாதன் ஐயாவுடைய ஆய்வறிக்கையின்படி முழுமையாக நான் காஸ்ட் ஆஃப் லேபர்லேருந்து லேண்டுக்கு ஒரு வாடகை கொடுத்து லேண்டுக்கு வாடகை வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் எல்லாத்தையும் போட்டு பொருளுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவங்க சொல்கிறாங்கன்னா நாம் தாக்கல் செய்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை வட பட்ஜெட்டே நாற்பத்தெட்டு லட்சம் கோடி அதை விட அதுக்கு பணம் கொடுக்கணும் பணம் எங்கே இருக்குங்க ஸோ இவ்வளவு பணத்தையும் நீங்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு ஒரு அரசு கொடுத்துவிட்டால் எப்படி அரசு ஒரு அரசாங்கத்தை நடக்க முடியும் இங்கே தாங்க பிரச்சனை இந்திய அரசியலை பொறுத்தவரை இதுதான் பிரச்சனை இது மக்கள்கிட்ட விலக்கி சொல்வதற்கு யாருக்குமே நேரம் இல்லை ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க நாங்கள் வந்தோம்னா எல்லாம் செஞ்சுருவோம் உடனே செஞ்சுடுவோம் ஆனால் பார்லிமெண்ட்டில் எப்படி இங்கே செய்வீங்க பணம் எங்கே இருக்குது தெரியாது நாங்கள் வந்தவுடன் எல்லாருக்கும் ஒரு லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுத்துருவோம் அப்போ கிளாஸிபிகேஷன் ஆஃப் பூவர் என்ன சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் எடுத்துங்க சுரேஷ் டெண்டுல்கர் கமிட்டி ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி பூவர் இதற்கு முன் இவங்களுடைய ஆட்சியில் வந்திருக்கக்கூடிய வேறு வேறு அறிக்கை எடுத்தீங்க குறைந்தபட்சமாக வந்திருப்பதே இருபத்தி ஒரு லட்சம் கோடி போவார் அப்படிங்கிறாங்க அப்ப நீங்க ஒருத்தருக்கு நாங்க ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போறோம் எந்த கமிட்டி ரிப்போர்ட் எடுத்து அந்த கமிட்டியில வந்திருக்கக்கூடிய குறைந்தபட்சமா அவங்க சொல்லியிருக்கிற ஒரு நம்பர் எடுத்தா இருபத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஆனா பட்ஜெட் போறதே நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி அதுல மூணு லட்சம் கோடி ரூபாய் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு டிஃபென்ஸுக்கு ஒன்றரை லட்சம் கோடி எஜுகேஷனுக்கு தொண்ணூறாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி ஹெல்த்துக்கு இதெல்லாம் நீங்கள் கூட்டு கழித்து பார்த்தா ஒரு நாட்டை நடத்தணும் அதனால் நாட்டை நடத்த தகுதி இல்லாதவர்கள் நாட்டை நடத்த தெரியாதவர்கள் வாய்க்கு வருவதை பேசுவது தான் ராகுல் காந்தி அவருடைய பேச்சு இதை வந்து கூலாக கேல்குலேட் பண்ணி ஒரு ஐந்து யோசிச்சு நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம் பிரச்சனை என்ன ஏழைகளுடைய கையில் பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போய் நிறையா சேர்த்துறது உண்மையான பிரச்சனை பிரச்சனை இருக்காது சரி பண்ணணும் அதற்கு பாராளுமன்றத்தை பயன்படுத்த வேண்டும் எப்படி அவங்களுக்கு பண்ணுறது அவங்க சம்பாதிக்கக்கூடியது எப்படி டபுள் பண்ணலாம் எப்படி மோர் இன்கம் அவங்க கையில் கொடுக்கலாம் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் அதுக்கு நாலு சீரலிட்டு இருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவங்க பார்லிமெண்ட்டில் இருக்கிறாங்க ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரி அல்வா எல்லாம் நீங்கள் வந்து அல்வா கிண்டுறீங்க அங்கே வந்து ஏன் ஓபிசி இல்லை ஏன் எஸ்சி இல்லை ஏன் எஸ்டி இல்லை அடிப்படை அரசியல் அறிவு இருக்கக்கூடிய யாருக்கும் கூட தெரியும் நம்ம சொன்ன மண்டல் கமிஷன் ரிசர்வேஷன் எப்போ ஓபிசிங்கிற கிளாஸிஃபிகேஷன் வந்து எல்லாருக்கும் தெரியும் இப்ப நிர்மலா சீதாராமன் மேடம் அவங்க சிரிக்காமல் அழுவாங்களான்னு நான் கேட்குறேன் ராகுல் காந்தி அவங்க கேட்டதுக்காக நம்ம ஒப்பாரி வச்சு அழுவோம் பார்லிமெண்ட்டில் யாராக இருந்தாலும் சிரிக்கத்தான் செய்வாங்க உடனே எப்படி மாத்துறாரு சிரிக்கிறாங்க பாத்தீங்களா சிரிக்கிறாங்க பார்த்தீங்கல்ல இது அமெரிக்கால ஓக்குசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஓக்குசம் ஒரு புதிய வார்த்தை அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகத்தில் பிரபலமாக கொண்டிருக்கிறது ஓக்குசம் ஓக் அப்படிமா ஓக் என்ன வேணாலும் அவங்க பேசலாம் நீ பேசுறது தப்புன்னு சொன்னா அதே எப்படி என் கருத்து நீ நசிக்கலாம்னு சொல்லிட்டு திரும்ப கேட்கும் அதாவது அமெரிக்கால யாரும் பேசுறதுக்கே போறதில்லை நீங்க போய் ஒரு கொலும்பியாவோ ஒரு ஹார்வர்டோ போய் நாலு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருப்பான் ஏன்னா அவனுக்கு அறிவு இல்லையா எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணு கேட்டா அப்போ என் கருத்து சுதந்திரத்தை நீ மதிக்கலையா என் குரல் வழி நீ அறுக்கறியா அப்ப உடனே அட்டாக் பண்ணுங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இவனம் இல்லன்னா ஓக்குறவங்க இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓகிசத்தினுடைய தலைமை தலைவராக இருக்கிறார் இந்த ஓகிசம் குரூப்பினுடைய முதல் தலைவராக நான் என்ன வேண்டுமானாலும் நான் பேசுவேன் அதுதான் இன்னைக்கு இந்திய அரசனுடைய ஒரு துரஷ்டவசமான ஒரு விஷயம் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் தன்னுடைய பொறுப்பை எல்லாம் மறந்து அரசியல் பேசுவதற்காக நான் என்ன வேண்டுமானாலும் பேசுவேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசுவது நான் தெளிவாக இருக்கின்றோம் இந்த பட்ஜெட்டை பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க நம்முடைய கொள்கை ஒன்றுதான் இருநூத்தி நாற்பது இருக்கும் பொழுதும் நம்முடைய கொள்கை ஒன்றுதான் என்பது இந்த பட்ஜெட்ல மோடி அவர்கள் மிக தெளிவாக இருக்கும் என்ற வளர்ச்சி இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் ஜெயச்சந்திரன் கோல்டன் டைமண்ட்ஸ்